பிதா ஒரு கடத்தல் கதை ஒரு கலவலப்பான கடத்தல் கதை ஃபஸ்ட் ஸ்டாப்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப ஒரு காமெடியாக இருந்துச்சு அதுவும் நம்ம சாம்ஸ் ஃபஸ்ட் ஸ்டாப்பை தூக்கி நிறுத்திட்டார் அவர் ஆ சின்ன வயசில் வந்து எனக்கு பிடிச்ச காமெடி நடிகர்னா சுலிரா சுளிராஜன் அவர் பார்த்தா நம்மளுக்கு ஒரு பாத்திரசிரி அந்த அந்தளவுக்கு ஒரு அவங்களுக்கு பிடிச்ச நடிகர் அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச காமெடி நடிகர்னா வெண்ணுராட மூர்த்தி சார் நம்ம ரசம் வேற மாதிரி அவரை பார்த்து எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் இப்போ எனக்கு பிடிச்ச ஒரு காமெடி நடிகர்னா சாம்ஸ்தான் ஃபேஸில் ஒரு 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 அசால்ட்டாக ஒரு ஒரு தெனாவிட்டாக ன டயலாட்ஸ் கூடியிருப்பார் அந்த பயணம்னு ஒரு படம் பார்த்தேன் அதில் ஒரு நடிகராக வந்திருப்பார் அந்த நடிகர் உள்ள கெத்து எல்லாத்தையும் காட்டியிருப்பார் அதில் அதுலேருந்தே உங்கள் ரசிகர் ஆகிட்டேன் இந்த படம் ஃபஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக அவங்களெல்லாம் வாங்க ரசித்தேன் அதில் ஒரு டைலாக் சார் சொல்லுவார் சொல்லுவார் ஃபர்ஸ்ட்டு ஒன்றுக்கு போய்ட்டு வரேன்ட்டு ஒரு ஒன்றுக்கு போனால் பார்த்தா முன்னுக்கு முன்னுக்கு போகணும் பாரு சின்ன சின்ன நகாசுகள்லாம் அவன் ஏன்னா என்ன ஆச்சரியம்னா இருபி இருபத்தி மூணு நேரம் இருபத்தி மூணு செகண்ட் அப்படின்னு சொன்னால் நம்பவே முல்லை நீங்கள் சொன்ன சொன்ன சொன்னதுனால அதில் பார்க்கலாம் அதுவே ஆச்சரியமாக இருக்குது எப்படி இவ்வளோ சீன் எப்படி இவ்வளோ பில்டப்ஸு இவ்வளோ சீன்ஸு அதுவும் கடத்தல் கதை ஒரு காமெடி கதை ஒரு லவ் ஸ்டோரி ஒரு ஃபேமிலி ஸ்டோரின்னா கூட நம்பலாம் இது ஒரு திருவிழா கட்டுறாங்க அங்கே ஒரு அம்மா வாதம் வந்து படுத்து கிடக்கு ஒரு பக்கம் ஒரு பக்கம் சேசிங்க ஒரு பக்கம் வீட்டில் அடைச்சி வச்சு அது ஏற்பட்ட டுஸ்ட் வேறு ஆனால் இது ஒரு நாள் எடுக்கப்பட்ட படங்கிறது சரி நம்ப முடியல அதுவே உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் இன்னொன்று தயாரிப்பில் இருக்குது இப்போலாம் ரெண்டு லாபம் லாபம் கிடைக்கிறதே பெரிய விஷயம் இல்லை அதில் வந்து முதல் லாபம் அப்படிங்கிறது இயக்குனர் பிளான் பிளான் அவர் பிளான் பண்ணி எங்கெங்கெல்லாம் செலவு குறைக்கிறாரோ அதெல்லாம் தான் ப்ரொடியூசருக்கு முதல் லாபம் இயக்குநருக்கு பிளானிங் இல்லைன்னா முதலுக்கே நஷ்டம் எந்த இயக்குனர் ப்ளான் பண்ணி பணம் எடுக்கிறானோ தான் முதல்ல புரொடியூசருக்கு உண்மையான இயக்குனர் நம்ம சுகன் வந்து முதல்ல புரொடியூசருக்கு ஒரு உண்மையான இயக்குநராக அதில் வெளிப்படுத்தியிருக்கிறாரு இந்த மாதிரி இயக்குநரம் இப்படி வெற்றி அடையணும் இப்போலாம் தேவையில்லாத செலவை குறைச்சாலே பிடிச்சிருக்கு பாதி நிம்மதி இன்றைக்கி ப்ளானிங் இல்லாமல் வெட்டி செலவுகள் ஒரு ஒரு டைலாக்கை நாலு ஆங்கிளில் நாலு கேமரா எடுக்கிறாங்க அது எந்த ஆங்கிளில் எது அது க்ளோஸ் அப்னால் க்ளோஸ் அப் அது அதை டிசைட் பண்ணுறவங்க தான் கரெக்டான டைரெக்ட்ரு க்ளோஸ் அப் ஒரு டைலாக் போய் ஒரு ட்ராலி க்ரைனு பேக்கில் ஃப்ரெண்டில் வச்சு எடுத்து கடைசியாக எடிட்டருக்கு பெரிய தலைவலி வந்துடும் தரும் இப்போ உண்மையில் இப்போலாம் ரொம்ப கஷ்டப்படுற யாரு தெரியுமா ஒன்று பிடிச்சிரு அடுத்த எடிட்டர் ஒரு டேலருக்கு பத்து ஆங்கில் எடுத்துக்கிட்டோம் அவங்க எதைத்தான் அந்த ஒரு எடிட்டரு செலக்ட் பண்ணுவாப்பில் இன்னைக்கு உண்மையிலே எடிட்டர்லாம் ரொம்ப சம்பளம் அவங்களுக்கு அதிகமாக கொடுக்கணும் சார் எடிட்டருக்கு தான் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்போல்லாம் அப்படில சா சி நம்பர் பன்னெண்டு சாட்டு ஒன்று நாலு அஞ்சு எட்டுன்னு மாற்றி போய் கொடுப்போம் அதை கொண்டு போட்டால் போதும் அது ஆர்டர் பண்ணாலே சீன் வந்துடும் எடிட்டருக்கு இப்பெல்லாம் அதெல்லாம் பண்ணவே முடியாது அள்ளி கொட்டணும் அதுவும் பொறுக்கணும் போவோம் பொறுக்க அப்புறம் நான் அந்த அது அது இங்கே வைக்கலாம் இதை இங்கே வச்சிக்கலாம் இதை வச்சுக்கலாம் அப்புறம் டேரக்ட்ரு சண்டைகள் இதெல்லாம் இருக்குது அது என்னென்னா இப்போ இப்படி ஒரு சூழ்நிலையில் ஒரு நாளில் இவ்வளோ பிளான் பண்ணி கரெக்டாக அடிச்சுக்க முதல அவருக்கு சுகனுக்கனுடைய வாழ்த்துக்கள் அடுத்த நடித்த எல்லா நடிகர்களும் யாருமே சோட அடையஸு அந்த அம்மா ரகணும் பின்னிட்டாங்க அப்படியே குடும்ப குத்து வர வந்தாங்க அப்புறம் குத்திட்டாங்க குத்து உலக வந்து அப்புறம் குத்துரவிளக்காயிட்டாங்க குத்துர விளக்கம் ஆகிட்டாங்க எதிர்பார்க்கவே இல்லை அது அது மாதிரி அது அதே கிளைமாஸ் ட்விஸ்ட்டு ரொம்ப நல்லா நடிச்சிருந்தீங்க அவங்க பேசும்போது ஒரு நல்லா ஒரு நாங்கள் நான் வந்து இஸ்லாமிய பெண் இருந்தாலும் சிவனை கும்பிடுவே நாங்கள் இது சிறப்பு இல்லை இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு சொன்னாங்க நான் சாமி கும்பிட்டதை விட கேமராவை கும்பிட்டதுன்னு நாங்கள் நமக்கு எந்த மதமாக இருக்கலாம் எந்த சாமியும் கும்பிட்லாம் ஆனால் செய்யும் தொழில் தான் தெய்வம் அதனால் நீங்கள் அந்த தொழிலை தெய்வம் நினைக்கிறீங்களே இன்னும் பெருசாக நீங்கள் முன்னுக்கு வந்துடுவீங்க அதில் நடிச்சிருந்தீங்க உண்மையிலேயே அவ்வளோ சாப்பிட்டது டக்கு அந்த டெரர் ஃபேஸ் மாறிச்சு வாங்க நாங்களும் மிரண்டோம் என்னடா இவ்வளோ ஒரு ஆண்டு நான் உண்மையிலேயே அந்த புருஷன் என் பொண்டாட்டி அப்படிங்க ஒன்று நம்புது அப்படிங்கும்போது வேறு மாதிரி ஓகே அப்படி இந்த காலத்தில் இப்படி ஒரு பொண்டாட்டி இருக்குமான்னு நினச்சிக்கிருக்கேன் அதில் இப்படி நினச்சிடாதீங்க நாங்களாம் இப்படித்தான் இருப்போம்ட்டு அந்த அந்த உங்கள் கேரக்டர் சரி டேரக்டர் சூப்பர் அதை சொல்லிவிடணும் இப்போல்லாம் எல்லாம் கதை முன்ன மாதிரி இல்லை இப்போல்லாம் ஒரு ஷோ தாங்க அதுக்கப்புறம் கதை தெரிஞ்சு தான் படம் பார்க்குறான் நம்ம பெருசாக ட்விஸ்ட்டு மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது இந்த தெரிஞ்சக்கூடாது அதெல்லாம் நம்ம அப்படி அப்படி நினச்சோம்னா அந்த டேரில் முட்டாள் எவ்வளவு ஒரு படம் இரநூறு கோடிக்கு எடுக்க படமும் ஒரு ஷோ தான் அதுக்கப்புறம் அவனுக்கு கதை தெரிஞ்சு தான் பார்ப்பான் கதை தெரிஞ்சே படம் பார்க்கும்போது அந்த படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் தான் அது சிறந்த திரைக்கிறது உள்ள படம் இந்த படம் கதை தெரிஞ்சே பார்த்தாலும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த பண்ணியிருக்காரு பண்ணியிருக்கானா மட்டும் இல்லை ஒரு மாரி அப்புறம் அங்கங்கே ரெண்டு பேரும் கவுண்ட் சேர்ந்து காம்பினேஷன் மாதிரி ஆகி போயிடுச்சு காம்பினேஷன் ஏதாச்சும்னாலும் அங்கே சிரிக்கிற மாதிரி ஆகி அப்புறம் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரம் ஆதிஷ் பாலா ஆமாம் ஒரு அவர் அவர் வந்து நிறைய பார்த்துட்டே இருக்கேன் நம்ம நடிக்கிறது முயற்சி இதெல்லாம் விட போராடிட்டே இருக்கிற வாய்ப்பு ஒன்று அது சிமாவில் ரொம்ப அது கொஞ்சம் அது இருக்கணும் அது என்றைக்காக பெருசாக கொஞ்சம் நீச்சிரும் சின்ன சின்ன அளவுக்கு இருந்தாரு இந்த படம் உங்களுக்கு அடுத்த கட்டம் ஆதேஷ் கோலாவுக்கு இந்த கிதா வந்து அவருக்கு வந்து அப்பா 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 பாரு பார்த்தாலும் ஆமாம் அம்மா அப்பா பாசம் உள்ளவர் ஆமாம் அப்பா ஆசிரம் என்றைக்கு வேணும்னு சொல்லிட்டு வைப்பாரு விதாவும் உங்களுக்கு அப்பா தான் ஆமாம் அதனால் இந்த பிதாவை எங்கள் அப்பாவை நடிச்சிருங்க இந்த பிதாவை வந்து உங்களுக்கு ஆசிரம் பண்ணி பெரிய நடிகராக ஆயிட்டுருவோம் இந்த நடிகர்களுக்கு என்னென்னா இப்போ அஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுவாங்க எடிட்டர் அஸ்டண்டாக இருப்பாங்க கேமராவில் ஒர்க் பண்ணுவாங்க செட்டில் ஒரு செட்டில் செட்டாக இருப்பாங்க ஆர்ட் பண்ண முடியப்பாங்க இந்த நடிகர்களுக்கும் இந்த டெக்னிஸுக்கும் என்ன வித்தியாசம்னா இப்போ இந்த டெக்னிக்ஸ் ஏதாவது கஷ்டம் வந்து சினிமாவில் போற போராட முடியலை சமாளிக்க முடியல அப்படின்னா வேறு வேலைக்கு போயிடலாம் எங்கேயாவது வேலைக்கு போயிடுவாங்க ஆனால் அந்த நடிகர்களுக்கு பெரிய சவால் அது அது பெரிய ஒரு சாபம் சின்னத்தில் ஒரு முகம் தெரிஞ்ச நடிகர் ஆகிட்டா அவனுக்கு வேறு எந்த வேலைக்கும் வந்து வேலைக்கும் போக முடியாது நம்ம என்னப்பா நடிகர் நடிகர் சோகமாக இருக்காங்க சோகமாக இருக்காங்க வெற்றி அடைஞ்ச நடிகர்களுக்கும் அந்த புகழும் அது இதுவும் கொஞ்சம் சில சாபம் மா மாறிடும் வெற்றி அடையாத நடிகர்களுக்கும் அது பெரிய ஒரு சாபம் மாறிடும் ஏன்னா இதை விட்டு அப்புறம் வழி இல்லை இதுலே தான் கிடக்கணும் இதில் தான் நடி நடிச்சாகணும் இதில் தான் போராடி ஆகணும் அதில் சில வர ஒரு சில இயக்குநர்கள் அவங்க சில கண்டிஷன் போடுவாங்க என் படத்தில் முகத்துஞ்ச நடிகர்களே இருக்கக்கூடாது தெரிஞ்ச முகமாக இருக்கக்கூடாது ஃபுல்லாக செல் பண்ணுவாங்க ஆனால் ஹீரோவில் மட்டும் பெரிய ஆளாக இருப்பாங்க மட்டும் தெரிஞ்ச முகமாக இருக்கலாம் மற்ற அப்பா கேரக்டர் அன்னி கேரக்டர் இந்த சின்ன சின்ன கேரக்டர்லாம் படத்தில் நடிக்காத கேரட் ஆளாக இருக்குன்னு தேடுவாங்க அது என்னன்னு தெரியல எனக்கு அவங்க எத்தனை இப்போ ராதா ரவிசாராக இருக்கட்டும் நம்ம வடிவரிஷமாவாக இருக்கட்டும் எத்தனை நடிக்கிற அவங்க மாதிரிலாம் மீறி யாரும் நீ நடிக்க முடியாது ஆனால் இல்லை அவங்களாம் பழைய முகம் அப்போ நீ ஹீரோ புது ஹீரோ புதுசாக போட்டுருந்துங்கிறேன் ஹீரோ மட்டும் உங்களுக்கு பிஸ்னஸுக்கு உங்களுக்கு மார்க்கெட்டு உள்ள பள்ளி நடிகர் தேவைப்படுது சின்ன சின்ன அடிச்சு விட்டுறாங்க ஏன் சொன்னால் இந்த நடிகர்களுக்கெல்லாம் வேறு வேலை போக முடியாதுங்க இது கூட வாழ்ந்து ஆகணும் இதை விட எங்கே போவாங்க அப்போ ஒரு வர இயக்குநர்கள் நீங்களாம் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னா அவங்க கதி என்ன என்னாகிறது எத்தனை பூச்சி வந்துட்டு எத்தனை எவ்வளோ இறக்குங்க நான் சரி சின்ன நடிக்க ரஜினி சாரே வச்சுங்க ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் இருக்கட்டும் அவர் மனுஷன்தான் தான் அவருக்குள்ளேயும் ஒரு ஆதங்கம் இருக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சராசரி மனுஷனாக வாழணும்னு ஆசைப்படலாம் பாருங்கள் ஒரு அம்மனை கல்யாணத்துக்கு போனார் ஆடும்போது ஒரு அவரும் சராசரி மனுஷன் தான் அந்த இடத்துக்கு ஒரு வெளிப்பாடு ஒரு டான்ஸ் கொண்டு போட்டார் தேச கூட்டம் ரஜினி கூட ஆடலாம் ரஜினி இப்போ ஆடலாம் நீ போய் ஆடு நசுறேன் ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார் தான் என்ன அவங்களுக்கு நடிமையா அவரு எப்போதான் அவர் அவரோடு எல்லா உணர்ச்சியும் கட்டுப்படுத்திட்டு அப்படியே அமைதி அப்படியே முத்திரை வச்சுட்டே உட்காரணும் அவரு சில இடங்கள்ல அவர்களும் மனிதராக சராசரி மனிதராக வாழ விடுங்க இதெல்லாம் போய் ஒரு பெருசா ஒரு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு அவரு கூனி குருவார்கள் ஒரு சின்ன ஒரு இடத்துல சந்தோஷப்பட்டோம் ஆடிட்டோம் இது ஒரு பெரிய குற்றம் மாதிரி இது ஞாயிற்றுக்கு பிரச்சனை இருக்குது நாட்டில் அதை பற்றி தான் மாட்டாங்க நடிகர் வந்து இங்கே ஆடிட்டார் இங்கே யாரு இங்கே கொள்ள போடுவாங்க வெட்டி கொள்ள போடுவாங்க கல்லாச்சாரம் ஜா குடிச்சி இதெல்லாம் பிரச்சனை இல்லை நாட்டில் பிரச்சனை இல்லை நம்மளுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை ஒரு நடிகை உங்கள் கல்யாண வீட்டில் சின்ன மூடு போட்டால் பெரிய பிரச்சனை நம்மளுக்கு யாசா ஆதேஷ் பலுதா நம்ம மகேந்திரன் வீரலாம் என்ன பெரிய நடிகர் ஆகிட்டாரா பெரிய நடிகர் இன்னும் போராடிக்க இருக்காரு எல்லா திறமையும் அவருக்கு இருக்கு டான்ஸ் ஆடுவார் நல்லா ஃபைட் பண்ணுவார் சென்டிமெண்ட்ஸ் பிச்சு உதருவார் ஏன் இன்னும் போ எத்தனை வருஷம் போடுவார் அவர் ஆனால் நாளைக்கு அதுக்கான இடத்த பிடிப்பாருங்க அவங்க பிடிப்பாங்க அவங்க ஆதேஷ் போலவும் இதுக்கு இது இன்னும் மிகப்பெரிய ஒரு இடத்த அவர் பிடிப்பார் ஆனால் என்ன எங்களுக்கு போராடிக்கு இருக்கிறதே இவங்களுக்கு இல்லைங்க ஒரு சேத்தில் அவங்களுக்கும் ஒரு ஒரு வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படி ஒரு வரணும் நிறையா அது பேர் எங்கேயோ போய் இந்த யூடியூப்பில் என்னென்னமோ பண்ணுறாங்க பேசுறதுலாம் கெட்டவாத்தான் பேசுவாங்க அவங்களை தேடி போயி அவங்களை தேடி போகுது இங்கே எத்தனை நடிக்கிறக்கு எத்தனை பேர் இருக்காங்க இங்கே எவ்வளோ கஷ்டப்படுக்குறாங்க எத்தனை நடிகர்கள் வீட்டு கொடுக்காம கஷ்டப்படுக்குறாங்க நம்ம யாரை தேடுறோம் இயக்குநர்கள் அசிங்கமாக ஆபாசமாக பேசுறவங்களையும் அதன் மூலியமாக விவரிசை ஏற்றுறவங்களையும் அமை தேடி இருக்காங்க ஏற்கனவே விவரிசை இருக்கு அப்பளம் போட்டுட்டு இருக்கு நம்ம கேபி சங்கர் சார் எவ்வளோ செஞ்சு சொன்னார் என்ன சொல்கிறேன் வர பு வந்து ஒரு ஒரு டேரக்டர் நம்புறாங்க இந்த கதை நல்லா இருக்குது படம் பண்ணிடுவோம் ஒன்று வந்துடுறாங்க தயவுசு வர புடிசர்கள் இயக்குநர் மட்டும் நம்பாதீங்க கதை பிடிச்சிருக்கா படம் பண்ணுங்க ஆனால் அதுக்கு முன்னாடி சினிமானா என்ன பேட்டானா என்ன கன்வென்ஸ்னா என்ன யாருக்கு என்ன சம்பளம் யூனிட்டுக்கான சம்பளம் எல்லாம் தெரியணும் பிஸ்னஸ் என்ன ஆகும் இந்த படத்துக்கு பிஸ்னஸ் ஆகுமோ ஆகாதா என்னென்ன பிஸ்னஸ்ஸு எல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டா தான் அவங்க புடிச்சிருந்து உட்கார்ச்சி ஒரு ஏதாவது படத்தை கொஞ்சம் யாவது பார்க்க முடியும் வர சின்ன பிடிச்சா அந்த கேபிள் சங்கன்னு மாதிரி ஐயோட போய் ஒரு அட்வீஸ்ட்டு கேட்கலாம் ஏன்னா புடிச்சிருக்கா எத்தனைய பேர் பிடிச்சிருக்காங்க நிறைய ஒரு அனுபவம்ல பிடிச்சிருக்காங்க அவங்கள்ட்ட கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கணும் நீங்கள் முதல்ல உங்களுக்கு கதையை கேளுங்க கதை பிடிச்சா படம் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் சீமானா என்ன இந்த படம் டயார்ட்டு உலக படிச்சுட்டு சொல்லிட்டாரு இது சரியாக வருமா இதுக்கான ஒரு ஆலோசனை சொன்னேன் நீ ஆலோசனை கேட்காம படத்தை எடுத்து விட்டு கடைசியாக பிஸ்னஸ் பண்ண முடியல எந்த ஏரியா விற்கலை படம் வந்து போட்ட காசை வர்றதை விட பின்னாச்சுன்னா அதுக்கப்புறம் ரிலீஸுக்கு ம படம் கொடுக்க வேண்டியிருக்கு நிறைய பேர் படம் ரெண்டு கோடி படம் பண்ணிடுறாங்க ஒரு வயசு தீ வர மாட்டேங்குது அப்புறம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு நாற்பது லட்சம் இதுதான் இன்னைக்கு நிலைமை அதனால் சார் கேப்பேங்க சார் படம் முடிட்டோம் அப்புறம் அது கௌரவத்துக்காக படம் முட்டமே அப்படி வச்சு தான் அசிங்க பெரியங்கிறதுக்காக கௌரவத்துக்காக திருப்பி நாற்பது லட்சம் முடிச்ச சொல்ல பண்ணி அவங்களே எல்லா தேட்டரும் பேசி ரிலீஸ் பண்ணுறாங்க இதெல்லாம் போகணுன்னா கொஞ்சம் ஆலோசனை கேட்கணும் நம்ம சிவராம் சாரா சிவராஜ் சார் அவர் மூணு மூணு நேரம் எல்லாம் கற்றுட்டு போகிறவர் அவருக்கு ஆசை ஆலோசனை தேவையில்லை நினைக்கிறேன் என்ன முன்னூடம் பண்ணியிருக்காரு எல்லா விஷயமும் நீங்கள் கற்றுருப்பீங்க நம்ம சுகன் சார் நீங்கள் வந்து பிளான் பண்ணி இருபத்தி மூணு மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷத்தில் படம் பண்ணியிருக்கீங்க அதுலேயே தரம் அதையும் தரமாக பண்ணியிருக்கீங்க திரும்ப அடுத்த முயற்சிகள் இது மாதிரி நீங்கள் பண்ண வேணாம் ஒரு ஒரு சாதனை போதும் நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு இருபது நாள் முப்பது நாள் கூட படம் பண்ணுங்க தேவையில்லாமல் ஒரு நூறு நாள் நூற்றி மூணு நாள் பண்ணாமல் உங்கள் கதைக்கு என்னையோ என்னமோ அது நாட்களை குறைச்சிக்குங்க ஏன்னா இதுவே இந்த இதை சாயணம் ஒன்று வாழ்க்கை ஓட்டிகிட்டு இருக்க முடியாது அடுத்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போனோம் இன்னும் தரமான படங்களை கொடுக்கணும் இன்னும் நல்ல ஒரு மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுக்க வேண்டியிருக்கு அடுத்து இங்கே பிளான் பண்ணி புட்டியூசருக்கு வீண் செலவு இல்லாமல் படத்தை பண்ணுங்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் ஏன்னா இதில் நடித்த எல்லா நடிகர்களுமே சின்ன சின்ன நடிகர்கள் தான் அதனால் இந்த படம் வெற்றி அடைஞ்சால் சாங்ஸ் இன்னும் பெரிய ஒரு நாளைக்கு ஒரு பத்து லட்சம் வாங்குற மாதிரி ஆமாம் நாங்கள் ஆமாம் நாங்க கூட்ட ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் வாங்கிக்கணுங்க மற்ற டேரக்டர்லாம் பத்து லட்சம் வாங்கிக்கணுங்க இந்த மாதிரி எல்லாம் இருந்தாலும் சம்பத்திரம் எல்லாருமே சினிமாவை கட்டி பிடிச்சி உருளா அதான் வேறு ஒன்றும் சொல்ல முடியாது என்னால் சினிமாவை கட்டி பிடிச்சி விட மாட்டாங்க அவங்களாம் அவர் ஆமாம் இங்கே ஆமாம் நான் சொல்லு ஒன்று தானே வெங்கியமா போவோம் நடிகர் உண்மைதான் அதனால் நடிகர்களில் தயது சினிமா பரவாயில் இளம் இளம் இயக்குநர்கள் வந்து சினிமாவை நம்பியிருக்க நடிகர்களை கைவிடாதீங்க நன்றி வணக்கம்